Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் தப்பித்த சீடருக்கு சாபமும் அனுகிரகமும். தப்பித்த சிஷ்யர் கௌடர். இத்தனை நாளாக பல்லை கடித்து கொண்டு கிளாஸில் இருந்து வந்த அவருக்கு இன்றைக்கு ஜலமோச்சனம் பண்ணணும் போல இருந்தது. அதை சாக்காக வைத்துக்கொண்டு எழுந்திருந்து போய்விட்டார். அப்புறம் அவர் கொஞ்சம் சுற்றிவிட்டு திரும்பிய போது பார்த்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சக மாணவர்களும் இருந்த இடம் தெரியவில்லை. குருவானால் இத்தனை காலம் இத்தனை சிரமப்பட்டு பாடம் நடத்தியதெல்லாம் நிஷ்பிரயோஜனமாச்சே, சீக்கிரம் முடித்துவிட்டு நடராஜாவிடமே இருந்து கொண்டிருக்கணும் என்று நினைத்து பண்ணினது ஒரே விபரீதமாக ஆச்சே. பாவம், எங்கெங்கே இருந்தோ வந்த குழந்தைகளின் கதி இப்படி ஆனதே என்று துக்கானுகிரந்தராக உட்கார்ந்திருந்தார். சொல்லாமல் வெளியே போனோமே என்று பயந்து நடுங்கிக் கொண்டு கௌட தேச சிஷ்யர் பதஞ்சலியிடம் போனார். பதஞ்சலி காணால், அப்பா ஒருத்தனாவது தப்பினானா என்று இவரை பார்த்ததும் கொஞ்சம் ஆறுதலே ஆயிற்று. துக்கம் போய் கொஞ்சம் சந்தோஷம் ஏற்பட்டது. அதனால் இன்முகத்துடனேயே கௌடரை வரவேற்றார். ஆயிரம் சிஷ்யாலை கொண்டு வியாக்கரண சாஸ்திரத்தை பிரமாதமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று போட்ட பெரிய பிளான் ஃபெயிலாகிவிட்டதல்லவா? அதனால் அப்படியெல்லாம் ஆகாச கோட்டை கட்ட வேண்டாம். மிஞ்சின இந்த ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து இவர் மூலமே பிரச்சாரமாகிறவரை ஆகிவிட்டு போகட்டும் என்று முடித்து விடலாம் என்று பதஞ்சலி நினைத்தார். மிஞ்சினவன் நல்ல புத்திசாலியா இல்லாமல் மந்தனாக இருக்கிறானே, இவனுக்கு எத்தனை காலம் சொல்லிக் கொடுப்பது? ஏற்கனவே இத்தனை காலம் வீணான பிறகு இன்னமும் எத்தனை நாள் எடுத்துக்கொள்வது என்று யோசித்தார். ஒரு வழி தோன்றிற்று. புத்தி சக்தியினால் பண்ணி லேசில் பாட முடிக்க முடியாது. அனுகிரக சக்தியால் தான் சுலபமாக சாதிக்க வேண்டும். ஒரு தகப்பனார்காரர் ஆயுஸ் முழுக்க சேர்த்த பொன்னை பொருளை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டி சணத்தில் பிள்ளையிடம் கொடுப்பது போல நம்முடைய வியாக்கரண ஞானம் முழுவதும் சணத்தில் இந்த பையனின் புத்தியில் பிரகாசிக்கும்படியாக அனுகிரகித்து விட வேண்டும் என்று தீர்மானித்தார். தெய்வ புருஷர்கள் அனுகிரக சக்தியால் எதுவும் செய்வார்கள். எந்த ஊரிலோ பாடுவதை மின்சார அலையாக்கி அந்த அலையை மறுபடி பாட்டாக்கி சன காலத்தில் இங்கே நாம் ரேடியோவில் கேட்கிறோம் அல்லவா, இதைவிட இன்னும் அதிசயமான டிரான்ஸ்மிஷன் எல்லாம் மகான்கள் பண்ணுவார்கள். தங்களுடைய ஞானத்தை தபோபலத்தை எல்லாம் கூட அப்படியே சிஷ்யருக்கு டிரான்ஸ்மிட் பண்ணிவிட அவர்களால் முடியும்.
சமீப காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படித்தான் விவேகானந்தருக்கு பண்ணினார் என்கிறார்கள். மனுஷ்யர்களுக்கு தங்களுடைய மனுஷ்ய சக்தியை கொண்டே தர்மமாக வாழ முடியும், திவ்யானுபவங்களும் பிரம்ம ஞானமும் கூட பெற முடியும் என்று உற்சாகப்படுத்துவது அவதாரங்களின் கடமைகளில் ஒன்றாகிறது. அதனால் திவ்ய சக்தியை முடிந்த மட்டும் குறைத்து கொண்டு மனுஷ்ய சக்தியாலேயே தான் அவர்களும் காரியங்களை செய்வார்கள். அவசியம் நேரும்போது மாத்திரமே திவ்ய சக்தியையும் காட்டி செய்வார்கள். அப்படித்தான் முடிந்த மட்டும் மனுஷ்யர் மாதிரியே செய்து கொண்டிருந்த பதஞ்சலி ஆயிரம் பேரில் ஒருத்தருக்கும் கவனம் கொடுத்து பாடம் சொல்ல நினைத்தபோது ஆதிசேஷ ரூபம் எடுத்துக்கொண்டார். இவர்களுக்கு பூர்ண வித்வத் சித்திக்க கடவது என்று சன மாத்திரத்தில் பாடத்தை முடித்து விடாமல் அப்போதும் மனுஷ்ய ரீதியில்தான் கேள்வி கேட்டு பதில் சொல்லி நடத்தினார். இப்போதுதான் அதற்கும் மேல்படிக்கு போய் மேலும் திவ்ய சக்தியை காட்ட அவசியம் நேர்ந்ததால் அப்படி செய்யலாம் என்று நினைத்தார். பதஞ்சலி கௌடரை பார்த்து, எனக்கு தெரிந்ததெல்லாம் உனக்கு தெரியட்டும் என்று பூர்ணானுகிரகம் செய்தார். உடனேயே மந்த புத்திக்காரருக்கு வியாக்கரணத்தில் பரிபூர்ண ஞானம் உண்டாகிவிட்டது. மகாபாஷ்யம் மனப்பாடமாகிவிட்டது. ஆனால் ஒரே சந்தோஷமாக பட்டுவிட முடியாமல் ஒரு கஷ்டமும் கூடவே ஏற்பட்டது. உத்தரவில்லாமல் வெளியே போகிறவர் பிரம்ம ரக்ஷசாகி விடுவார் என்று சாப ரூபத்தில் பதஞ்சலி ஆக்ஞை செய்திருந்தாரல்லவா? தெய்வீக புருஷர்களின் சொல் பலிக்காமல் போகவே போகாது. அவர்களுமே கூட இப்படியொன்று சொன்ன பிறகு அதை வாபஸ் வாங்கிக் கொள்ள முடியாது. அதற்கு பரிகாரமாக அதை நிவிர்த்தி செய்வதாக சாப விமோச்சனம் என்று ஒரு நிபந்தனை விதித்துத்தான் அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டே தாங்கள் சொன்னதை மாற்ற முடியும். அந்த ரீதியில்தான் இப்போது நடந்தாக வேண்டுமென்று பதஞ்சலிக்கு தெரிந்தது. கௌடர் பிரம்ம ரக்ஷசாகத்தான் வேண்டும். ஆனால் அது தீர்வதற்கு விமோச்சனம் சொல்வோம் என்று நினைத்தார். என்ன விமோச்சனம் என்றால், பிரம்ம ரக்ஷஸ் வேத அத்தியனம் செய்தவர்களைத்தானே கேள்வி கேட்டு பதில் சொல்லாவிட்டால் அடித்து தின்னும். அப்படி இந்த கௌடர் பிரம்ம ரக்ஷசான பிறகு கேள்வி கேட்கும்போது வியாக்கரண சம்பந்தமாக ஒன்று கேட்க வேண்டும். அதற்கு ஒருத்தர் பதில் சொல்லிவிட்டால் அவரே மகாபாஷ்ய உபதேசம் பூர்த்தியாக பெறுவதற்கு யோக்கியதை வாய்ந்தவர்.
அவருக்கு அப்போது இவர் அனுகிரக சக்தியால் கற்றுக்கொண்ட மகாபாஷ்யம் முழுவதையும் மனுஷ்ய ரீதியில் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி மகாபாஷ்யம் வருங்காலத்தில் பிரச்சாரமாகும்படியாக தகுந்த வாரிசிடம் வாரிசிடம் இவர் அதை ஒப்படைத்தாரோ இல்லையோ, அவருக்கு பிரம்மரக்ஷ ரூபம் போய் பழையபடி ஆகிவிடுவார். இப்படி பதஞ்சலி தீர்மானம் பண்ணி இவர் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றும் சொல்லிக் கொடுத்தார். இலக்கண சம்பந்தமான அதை கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கிறேன். சமஸ்கிருதத்தில் பிரத்யயம் என்று ஒன்று உண்டு. ஒரு சொல்லோடு அதன் முடிவில் விகுதி என்று ஒன்றை சேர்க்கிறோமே, அந்த விகுதி என்னும் சஃபிக்ஸ்க்குத்தான் பிரத்யயம் என்று பேர். விகுதி என்பதும் சமஸ்கிருத விக்ருதி என்பதிலிருந்து வந்ததுதான். இந்த பிரத்யயத்திலேயே பல தினசு உண்டு. தத்திதம், கிருத், சூப், திங் என்றெல்லாம். நம் கதையில் விஷயமாவது நிஷ்டா என்ற பிரத்யயம். மூல சொல்லான பகுதி பிரகிருதி என்பது ஒரு வினைச்சொல்லின் தாதுவாக இருக்க வேண்டும். அதோடு நிஷ்டா பிரத்யயத்தை சேர்த்தால் அந்த வினைச்சொல் செய்யப்படு பொருளாகிவிடும். உதாரணமாக புஜ் என்பது ஒரு கிரியாபத வினைச்சொல்லின் தாது, சாப்பிடுவதை அது குறிக்கும். புஜ்ஜித்தான் போஜனம் என்பதெல்லாம் புஜ்ஜின் அடியாக வந்தவைதான். அந்த புஜ் தாதுவோடு நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் புக்தம் என்றாகும். புக்தம் என்றால் சாப்பிடப்பட்டது. இதே மாதிரிதான் ரத்தம் சிவப்பாக்கப்பட்டது, சிக்தம் நனைக்கப்பட்டது ஆகிய வார்த்தைகளும் உண்டாவது. இதிலிருந்து நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் மூல சொல்லின் முடிவு த என்று மாறும் என்று தெரிகிறதல்லவா? ஆனால் இதற்கு ஒரு விலக்கு உண்டு. அங்கே இக்த என்று ஆகாமல் குவ என்றாகும். பச் சமையல் பண்ணு என்பதுதான் விதிவிலக்கான அந்த தாது. அது மட்டும் நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் பக்தம் என்று ஆகாமல் பக்குவம் என்றாகும். சமைக்கப்பட்டது என்று அர்த்தம். பக்குவம் என்று தமிழில் நாம் சொல்வது அதுதான். கெட்டியாக ஜீரணிக்க முடியாமல் இருக்கிற அரிசி, கரிகாய் முதலியவை பக்குவமாகும் போது மிருதுவாவது போல ஒருவர் மனசின் வரட்டுத்தனம் போய் நல்ல கனிவாக ஆகும்போதுதான் பக்குவமானவர் என்பது. பச் தாதுவோடு சேரும்போது மட்டும் நிஷ்டா பிரத்யயம் இக்த என்றாகாமல் இக்வ என்றாவதை தெரிவிப்பதாக பாணினியின் வியாக்கரண சூத்திரங்களில் ஒரு தனி சூத்திரமே இருக்கிறது.
பசோவ என்பதாக இக்தாவில் வரும் தாவுக்கு பதில் இங்கே மட்டும் வ. இந்த விதிவிலக்கு விஷயம் ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால் பதஞ்சலி கௌடர் பிரம்மரக்ஷசான பின் இதை பற்றியே கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்து அதன் வழியாகவே சாப விமோச்சனத்தை அமைத்தார். கௌடரிடம் நீ சொல்லிக்கொள்ளாமல் வெளியேறியதால் பிரம்ம ரக்ஷசாக போக வேண்டும். ஆனாலும் அதற்கு நிவிருத்தி சொல்கிறேன். உன்னிடம் அகப்படுபவரிடம் பச் தாதுவுக்கு நிஷ்டாவில் ரூபம் என்ன என்று கேள். அது தெரிந்து மற்ற வார்த்தைகளைப் போல பக்தம் என்று சொல்லாமல் பக்வம் என்று ஒருவர் சொல்வாரேயானால் அவருக்கு மகாபாஷ்யம் முழுவதையும் கற்றுக்கொடு. பாத்திரமறிந்து வித்தியையை கொடுத்த புண்ணிய விசேஷத்தால் சாபத்திற்கு விமோச்சனம் ஏற்பட்டுவிடும். ரக்ஷஸ் ரூபம் போய் நிஜரூபம் பெற்று விடுவாய். சரியாக பதில் சொல்பவர் வருகிற வரையில் உன்னிடம் மாட்டிக்கொண்டு தப்பாக பதில் சொல்கிறவர்களையே பிரம்ம ராட்சச ரூபத்தில் உனக்கு ஆகாரமாக்கிக் கொள் என்று சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.